ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மைசூர்லேருந்து கோயம்புத்தூர் வழி வந்து நஞ்சன்கூடு சத்தியமங்கலம் பார்த்தீங்கன்னா காலையில் 8:45, 11:05, மதியம் 2:30, மதியம் 3:30, மாலை 5 மணி, 5:40, இரவு 9:05, இரவு 11:45க்கு பஸ் இருக்குது. அடுத்து வந்து மைசூர்லேருந்து erode, இது வந்து வழி வந்து சத்தியமங்கலம், கோபி, நஞ்சன்கூண்டு காலையில் 5 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 8:30, 9:30, மதியம் 12 மணி, 2:45, 7:30, 10 மணி, கடைசியாக இரவு 11:30. மைசூர் டு erode கொள்ளைக்கால் அந்தியூர், இது வந்து ஒரே பஸ்ஸு 2:40 மதியம். அடுத்து வந்து மைசூர் டு ஊட்டி வழி வந்து குண்டல்பேட் கூடலூர் காலை 1:35, 5 மணி, 6:10, 10:30, 11:45, 1:35, மாலை 4:40 கடைசி பஸ்ஸு. அடுத்து வந்து மைசூர் டு பழனி வழி வந்து சத்தியமங்கலம் திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து வரும் திருப்பூர் காலையில் 10:45, 6:10, இரவு 9:45. அடுத்து வந்து மைசூர்லேருந்து Salem வரைக்கும் வழி வந்து கொள்ளைக்கீழ் மேட்டூர் காலையில் 6 மணி, 8, 10 மணி, மதியம் 12 மணி, மதியம் 1:30, மதியம் 3:05, 4:30, மாலை 6:05, இரவு 9:05, இரவு 10:30. நன்றி மக்களே.